கிராண்ட் ஃபினாலே இன்னைக்கு ஈவினிங் நடக்க போகுது. அரங்கில் நடந்த ஒரு சில மூமெண்ட்டுகள், அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர்த்தோட பர்ஃபார்மன்ஸும் இருக்கு. பார்வதி கமருதீன் வந்தாங்களா இல்லையா, யார் வந்து டைட்டில் வின் பண்ணா, யார் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆனாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பு கூட தட்டி விடுங்க. எனக்கு இந்த சீசன் தான் வந்து ரொம்ப சீக்கிரமா முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு சைடு ஏன்டா முடியுதுன்னு இருக்கும் ஒரு சில பேருக்கு, ஒரு சில முடிச்சு தொலைங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்கா போச்சு, இந்த சீசன் மாதிரி நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட வந்துச்சு. இந்த சீசன்லேயே வந்து ரெண்டு பெஸ்ட் மூமெண்டா நடந்தது, ஹைப் கிரியேட் ஆச்சு அப்படின்னா ஒன்னு ரெட் கார்டு மூமெண்ட், அதுக்கப்புறமேட்டு வினோத் வந்து பொட்டி எடுத்த மூமெண்ட். இதை தவிர்த்து மற்ற வேற எதுவும் வீட்டுக்குள்ள வந்து நம்மளுக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு எதுவும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நம்மளுமே 100 நாளைக்கு மேல வந்து 100 நாள் 105 நாளைக்கு மேல வந்து நம்மளுமே வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அவ்வளோ வீடியோக்கள் நம்மளுமே போட்டிருக்கோம். நம்மளுக்குமே ஒரு எமோஷனலான மூமெண்ட் தான் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ப்ரோமோக்கள் வந்து நேற்று ஒண்ணு கூட வரல. கிராண்ட் ஃபினாலே அவங்க காஸ்டியூம் எல்லாம் பாத்தீங்களா, காரி துப்புற மாதிரி இருக்கு. ஏன்டா நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் கூட கூட அவ்வளவு சூப்பராகவே இருக்கு மேடா. கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி செட்டு போடுறீங்க, இவ்வளவு ஹைப்பு கிரியேட் ஆகுது, டிஆர்பி ஸ்பான்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க, போய் தொலைதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. எனக்கு அப்படியே அந்த அசீம் சீசன் நிறைய சீசன் அப்படியே மைண்ட்ல ஞாபகம் வருது. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு இது வர்றது, அப்புறமேட்டு ட்ராலியில தூக்குறது, அப்புறம் ஒரு சில கிராண்ட் ஃபினால்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். கமல் சார் வந்து உள்ள என்ட்ரி கொடுக்கறதே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி 4 பேரை வச்சுட்டு புக்கெல்லாம் எழுதி கொடுப்பாரு. அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த சீசன் ஒன்னுத்துக்கும் இல்லாம குப்பையா முடிஞ்சது காரணம் அவங்களுக்கே தெரிஞ்சு போறது, ஒரு வழியா முடிச்சு தொலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசனோட விஜய் டிவி கடைசி சீசன் அப்படின்ற மாதிரியுமே போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீசன் கலர்ஸ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இது முடிஞ்ச அல்டிமேட் வேற ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அதை பத்தி அப்டேட் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே வந்து ஒரு சில பேர்த்தோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நடக்குது. போன சீசனே பார்த்துருப்போம் வந்து பாத்தீங்கன்னா சுனிதா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, தர்ஷிகா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சீசன் பாத்தீங்கன்னா வாட்டர் மிலான், திவாகர் இவங்கெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்றாங்களாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்றாங்க. ஆதிரை, அப்புறம் இன்னொருத்தர் சொன்னாங்க, அவங்கெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து கமருதீனோட என்ட்ரி இருக்கு. அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். அவரை கூப்பிடும் போது அவர் என்ட்ரி வருது இல்ல, அப்பவே வந்து பாத்தீங்கன்னா சரியான கைத்தட்டல். நீங்க கேட்கலாம், விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுத்துட்டாரு, போகும்போது வேற சொல்லி அனுப்பிச்சாரு, உங்க அக்காலாம் பாராட்டுவாங்க, எப்படிப்பா அவர்கிட்ட பேசினாருன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. நீங்க வேற, என்னோட கண்டஸ்டன்ட்லாம் வெளியில போய் திட்டா நான் அப்படி என்ஜாய் பண்ணி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர். அவருக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கேஷுவலா இது பண்ணிட்டு போயிடுவாரு. கம்மு கும்முன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவாரு. இந்த இடத்துல பார்வதி ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு வந்து சேடான நியூஸ் என்ன அப்படின்னா, பார்வதி வரல, நம்மளுக்கு கிராண்ட் ஃபினாலே வருவான்னு சொல்லிட்டு நேற்று வரைக்கும் தகவல் இருந்துச்சு. ஆனா அவங்க ஃபேன்ஸ் வந்து என்ன மாதிரிப்பா அப்ரோச் பண்ணியிருக்காங்க, பார்வதி வரலன்ட்டாங்க, மூவியில பிஸியா இருக்காங்க. என்ன மூவியில அவங்க அம்மாவோட ஏதோ போட்டோ போட்டாங்க, ஏதோ பராசக்தி படத்துக்கு போயிருப்பாங்க போல இருக்கு, அந்த மாதிரிதான் போட்டுட்டு இருந்தாங்களே ஒழிய மூவி ஷூட்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இருந்தா சந்தோஷம்தான். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ரெட் கார்டுங்கிறது இந்த ஷோக்கு மட்டும்தான் ரெட் கார்டு, மற்றபடி ஓல் இண்டஸ்ட்ரிக்கும் கிடையாது. அவங்க நினைச்சா வந்து எப்ப வேணா அவங்கள கூப்பிடலாம். அதனால வந்து அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பாசிட்டிவா அது நிறைய விஷயங்கள் ஆயிருச்சு. ஏன்னா வந்து சாண்ட்ரா மேல எல்லாம் போட்டு கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்ட்ரா உள்ள கண்டஸ்டன்ட் மட்டும் கிடையாது, வெளியில இருக்கவங்க நம்ம தான் ரிவ்யூவர்ஸ், இவங்க தான் மக்கள் தான் வந்து சாண்ட்ராக்கு இது பண்றாங்க, பார்வதி சப்போர்ட் பண்றாங்க அப்படின்லாம் கிடையாது. உள்ள இருக்க எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே போட்டு வந்து பாத்தீங்கன்னா அடி அடின்னு போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க வந்து அடங்கா படங்கள்லாம் பண்ணுவாங்க, அது இதே இல்லை. இதுல அப்ரோச்சுகள் நடந்ததா சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து அப்ரோச்சே பண்ணலாங்கிறாங்க. இது எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. பார்வதி சொன்னா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த பேமெண்ட் விஷயம் நிறைய இதெல்லாம் இருக்கும். அதனால மேபி அவங்க அதை வாயெல்லாம் திறக்கக்கூடாது, இல்லை கேஸ் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல. அதனால மேபி வரல அப்படின்றதான் இப்போ இருக்க அப்டேட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்கள் வந்து உள்ள இருக்காரு. அது மட்டும் இல்லாம கிராண்ட் ஃபினாலேக்கு அவர் வந்திருக்காரு. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நார்மலைஸ் அவருக்கு ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா முதல் எவிக்ஷனாக வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் வந்து எவிக்ட் செய்யப்பட்டிருக்காரு. நம்ம நேத்தையே சொல்லிட்டோம், முதல் ஆளாக வந்து அரோராவோ விக்ரமோ தான். இது எனக்கு டவுட் இருக்கு, ஏன்னா இவங்க கன்ஃபியூஸ் பண்றாங்க. ஒன்னு கன்ஃபார்ம் இவங்களுக்கு, செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா சபரிக்கு, திவ்யா இவங்க தான் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு தெரியல. இல்ல மூணு பேர் எதுவும் ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டு போயிட்டு போன தடவை மாதிரி கீழே உங்களுக்கு அடியில இருந்து ஒண்ணு எவிக்டன் எடுத்து கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவானுங்க அப்படின்னு நினைச்சேன். போன தடவை அந்த மொக்கையா இருந்துச்சு, கதை சொல்லி முடிக்கிறது, கொடி ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா காமெடி இப்படி பண்ணாம ரெண்டு பேரை மட்டும் தான் பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. ரெண்டு பேர் வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் வந்து இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆறாரு. அவருக்குமே அது நல்லாவே தெரியும். போன வாரம் சாண்ட்ரா எவிக்ட் ஆகும் போதே அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, நான் தான் போவேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆல்மோஸ்ட் அவர் வந்து ப்ரிப்பேர்ட் ஆயிட்டார், இவ்வளவு தூரம் நம்ம வந்து பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஆல்மோஸ்ட் செட் ஆயிட்டார். ஏன்னா வியானா போட்டு அடிச்ச அடியிலே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து திரும்பி நான் வியானா இதாக தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டார். ஆனா இது எதுக்குடா ஃபைனல் போயிட்டு இருக்கு இந்த இடத்துல வந்து எதுக்குடா வன்மத்தை கக்கணும்னு சொல்லிட்டு எக்ஸ் கண்டஸ்டன் தான் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவர் எந்த வன்மமே இல்லாம அவர் பாட்டு போயிட்டாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸ் வந்து வந்திருக்காரு. இந்த நேரத்துல வந்து விக்ரம் அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். என்னதான் இந்த சீசன் அவர் எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலுமே நாலாவது இடம் வரைக்கும் வந்திருக்காரு. என்னத்த சொல்றது, 4 இடம் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன், பார்வதி, கானா வினோத்தெல்லாம் இருக்க வேண்டியது. என்ன சொல்றது, நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
மூணாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவிக்ட் ஆயிட்டு போயிருக்காங்க. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்து கமருதீன் பார்வதி வரணும்னு ஆசை தான் நம்மளுக்கும். ஆனா அவங்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, கனவுல வேணா வரலாம். கானா வினோத் தான் டைட்டில் வின் பண்ணா இந்த கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜ் வந்து இன்னுமே ஒரு ஹைப் கிரியேட் ஆயிருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சபரி அவர்களும் திவ்யா அவர்களும் பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போக போறாங்க. சபரிக்கு மனசுக்குள்ள இருக்கலாம், மேபி நம்ம இதுவும் டைட்டில் வின் பண்ணிடுவோமா, சேனல் ப்ராடக்ட் வேற, போன சீசன் எக்ஸ் கண்டஸ உள்ள வந்தவங்க எல்லாம் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம், நம்ம இது பண்ணிடுவோம் அப்படின்ற இதுவுமே இருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு கை தூக்கும் போது திவ்யா கைகள் உயர்த்தப்பட்டிருக்கு. டைட்டில் வின்னராக திவ்யா, சீசன் 9ஓட டைட்டில் வின்னராக திவ்யா அவர்கள் வராங்க. நம்மளுக்கு இந்த நேரத்தில் அவங்க மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து அடுத்தடுத்த என்னென்ன அப்டேட்டுகள் வரும்னு சொல்லிட்டு எல்லா வீடியோக்களையும் பார்க்கலாம். நீங்க தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்து நிறைய வீடியோ வந்து பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.